அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் மிக முக்கியமான பதிவுகளை என்ன ரூலில் இருக்கோ நம்ம அதை வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுக்கும் அது சம்மந்தமான அரசு ஆணைகள் இருக்கும், இல்லாட்டி நீதிமன்றங்களில் வெளியான தீர்ப்புகள் இருக்கும், இல்லை அந்த இது சம்மந்தமாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஆணையத்தின் மூலமாகவோ இல்லை ஒரு அரசாங்கத்தின் மூலமாகவோ வெளியான ஒரு அறிக்கை இல்லாமல் நம்ம வீடியோ இது வரைக்கும் நம்ம போட்டதும் இல்லை, போட போகிறதும் இல்லை, நமக்கு அது தேவையும் இல்லை. நம்ம ஒரு வீடியோ அப்லோடு பண்ணோம்னா அது முழுக்க முழுக்க உண்மையாக தான் இருக்கும். என்ன இருக்கோ நம்ம அதைத்தான் நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் நம்ம வந்து ஒரு வீடியோ அப்லோடு பண்ணியிருந்தோம். என்ன வீடியோ அப்படின்னா இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டரை பற்றி. இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் எம்விஐ, இந்த எம்விஐ கிரேடு டூவோடைய தீர்ப்பு வந்து வெளியாச்சு கடந்த வருடம் டிசம்பர் மாதம் வெளியாக இருக்குது. அதை பற்றி நாம் வந்து ஒரு வீடியோ வந்து அப்லோடு பண்ணோம். அந்த வீடியோ வந்து பல தளங்களில் பல குரூப்புகளில் வந்து ஒரு பேசு பொருளாகி நிறைய நண்பர்கள் நமக்கு ஃபோன் பண்ணி அவங்களுடைய சந்தேகங்கள் நமக்கு தெளிவுபடுத்தினாங்க. அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான நம்மக்கிட்ட ஒரு கேள்வியை கேட்குறாங்க. நம்ம எல்லாத்துக்கும் நம்ம தகுந்த ஆன்சர் நம்ம கொடுத்தாச்சு. நிறைய நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, சார் நீங்கள் அதை பற்றி டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போடுங்க, அது எனக்கு கன்ஃபியூஸாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம எதுக்காக வெயிட் பண்ணோம்னா, இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சியே அவங்களுடைய வெப்சைட்டில் மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டரை பற்றி ஒரு டீட்டெயில்டாக ஒரு இது விட்டுருக்காங்க. ஸோ நம்ம அதோடு சேர்த்து நம்ம அதை சொல்லிடலாம் அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவோட போட போகிறோம். ஸோ மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் சம்மந்தமாக இந்த வீடியோவை நீங்கள் முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ச எந்த சந்தேகமும் இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். ஸோ பொதுவாக முழுசாக பாருங்கள். ஒரு நான் பேசுகிறது உங்களுக்கு ஸ்லோவாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை ஃபாஸ்ட்டாக வச்சு பாருங்கள். இது ஆனால் கொஞ்சம் வந்து நிறையா பிடிஎஃப்லாம் நான் உங்களுக்கு கண்ணில் காமிக்க வேண்டியதாக இருக்குது. மோட்டார் வெஹிக்கிள் வெஹிக்கிள் ஜட்ஜ்மெண்ட்டை தமிழில் தமிழில் ஆக்கம் பண்ணி நம்மளுடைய சார் ஒருத்தவங்க அனுப்பிச்சிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு காட்ட வேண்டியதாக இருக்குது. அதனால் நீங்கள் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஸோ இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ கீழே பார்த்தீங்கன்னா அந்த டெண்டருக்கு கீழே motor vehicle inspector grade two recruitment அப்படின்னு ஒரு காலம் ஓப்பன் ஆகிருக்கு. நீங்கள் இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டு இது ஓப்பன் ஆகுது. ஒன்று என்ன அப்படின்னா மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் நோட்டீஸ், இன்னொன்று என்ன அப்படின்னா மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் ஜட்ஜ்மெண்ட். நாம் செகண்ட் உள்ளது ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி நம்ம டீட்டெயிலாக வீடியோ போட்டாச்சு. இப்போ வந்து என்ன அப்படின்னா, அந்த வீடியோ உள்ள சந்தேகங்களுக்கும் இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் நோட்டீஸுக்கும் என்ன இருக்குது அப்படின்னு சொல்ல போகிறது தான் இந்த பதிவு. நீங்கள் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த நோட்டீஸ். இந்த நோட்டீஸ் அப்படின்னா, மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருடைய கிரேடு டூ அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியான இந்த வேலைவாய்ப்பு பல்வேறு தரப்பான வழக்குகளுக்கு பின்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஜட்ஜ்மெண்ட்டு வந்து வெளியாகிருக்கு. இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு ஏதாவது இன்னும் குறைகளோ இல்லை இதுனா இது இதில் உள்ள கம்ப்ளைண்ட்டோ இல்லை வேறு எதுவும் உங்களுக்கு தேவையான விளக்கங்கள் வேணும்னா நீங்கள் கோர்ட்டுக்கு வரணும்னு அவசியம் இல்லை. அதுக்குன்னு தனியாக ஒரு ஆஃபீஸர் என்ன பண்ணிருக்காங்க, டிஎன்பிஎஸ்சி வந்து அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்ன போஸ்ட் அப்படின்னா, அவங்க யார் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் ஜாயின்ட் செக்ரட்டரியாக உள்ள திருமதி பிரான்சிஸ் மரியா புவி அவங்கள வந்து நோடல் ஆஃபீஸராக வந்து டிஎன்பிஎஸ்சி அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் எழுதி ஜட்ஜ்மெண்ட்டில் ஏதாவது குறைகள் இருந்தாலோ இல்லை உங்களுக்கு விளக்கங்கள் தேவைப்பட்டாலோ இல்லை இன்னும் அதில் உள்ள குறைகள் இருந்தாலோ விளக்கங்கள் தேவைப்பட்டாலோ இல்லை மேலும் உங்களுக்கு ஏதாவது இல்லை நீங்கள் சில நீங்கள் இதெல்லாம் சொல்லணும்னாலோ நீங்கள் இவங்களை வந்து நீங்கள் நீங்கள் இவங்களுக்கு டீட்டெயிலாக நீங்கள் வந்து சொல்லலாம் அப்படின்னு ஒரு நோடல் ஆஃபீஸரை வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து சொல்லியிருக்காங்க. இவங்கள அப்பாயின்மெண்ட் ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களை அப்பாயின்மெண்ட் சொன்னது யார் அப்படின்னா அந்த தீர்ப்பில் அந்த தீர்ப்பில் மரியாதைக்குரிய அந்த தீர்ப்பில் வந்து இந்த எம்இஐக்கு ஒரு நோடல் ஆஃபீஸரை வந்து நிர்ணயம் பண்ணுங்க, நிர்ணயம் பண்ணி அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சி வந்து அடுத்த ஸ்டெப் எடுங்கன்னு சொல்லி கோர்ட் வந்து உத்தரவிட்டிருக்கு டிஎன்பிஎஸ்சிக்கு. ஸோ இந்த ஆஃபீஸரை எதுக்காக நிர்ணயம் பண்ணுறாங்க அப்படின்னா கோர்ட்டினுடைய உத்தரவுக்கு இணங்க. அப்போ கோர்ட்டில் என்ன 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 அங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறத அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்னா நீ எங்கே போகணும்? இப்போ நீங்கள் அந்த கோர்ட்டினுடைய தீர்ப்புக்கு தான் போகணும், ஜட்ஜ்மெண்ட்டுக்கு. நம்ம அங்கே போய் பார்ப்போம். நீங்கள் இப்போ பார்க்குறது தான் அந்த motor vehicle inspector grade two உடைய சென்னை உயர்நீதிமன்றத்தில் வெளியான தீர்ப்புடைய நகல், தமிழ் நகல். இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியான இந்த தீர்ப்பினுடைய தீர்ப்பு நகல். இந்த தீர்ப்பு வழங்கினது யார் அப்படின்னா மாண்புமிகு நீதிபதி திரு ஆர் மகாதேவன் அவர்கள், மாண்புமிகு நீதிபதி திரு முகமது சஃபீக் அவர்கள். இந்த ரெண்டு பேரும் பார்த்தாங்க அப்படின்னா நூற்றி எண்பத்தி நாலு பக்கத்துக்கு ஒரு டீட்டெயில்டு ஹிஸ்ட்ரியை கொடுத்துருக்காங்க.
ஸோ நம்ம நீங்கள் ஒவ்வொன்றா படிச்சீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பித்து இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் வெளியான இந்த நோட்டிஃபிகேஷனு ஆறு வருஷம் ஏன் வந்திருக்கு அப்படின்னா, இந்த ஆறு வருஷம் ஏன் தள்ளி போச்சுன்னு எத்தனை வழக்குகள் இந்த இந்த பதவி மேலே இந்த போஸ்ட் மேலே போடப்பட்டிருக்கு, ஒவ்வொரு வழக்கிற்கும் என்ன என்ன தீர்ப்பு விட்டுருக்காங்க அப்படின்னு ஒவ்வொன்றா சொல்லி கடைசியில் வராங்க. ஒன்று வந்து பிஎஸ்டிஎம் சம்மந்தமாக வழக்கு போட்டிருக்காங்க. டிப்ளமோவுக்கு வந்து பிஎஸ்டிஎம் வச்சு ஒருத்தர் அப்ளை பண்ணி அதை கேன்சல் பண்ணி அது ஒரு மாதிரி ஒரு வழக்கு போய் டைம் ஆயிருக்கு. இன்னொன்று என்ன அப்படின்னா, எக்ஸ்பீரியன்ஸ்னால இந்த வழக்கு வந்து போதுமான அனுபவம் இல்லாதவங்களே எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு வழக்கு போயிருக்கு. இன்னொன்று வந்து இந்த பயிற்சி பட்டறைன்னு சொல்லி அங்கே ஒர்க் பண்ணாதவங்க அந்த காலங்களில் அது ஒரு டைமில் வழக்கு போயிருக்கு. இன்னொன்று என்னென்னா, ச இடஒதுக்கீடு முறையாக ஃபாலோ பண்ணலை அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு வழக்கு போயிருக்கு. தென் அடுத்து என்ன அப்படின்னா, போதுமான கல்வி தகுதி இல்லாமல் ஆள் எடுத்துட்டாங்க அப்படின்னு அதுக்கும் ஒரு வழக்கு. இந்த மாதிரி பல வழக்குகள் போட்டு அதில் ஒவ்வொன்றா இருக்குது. நம்ம வந்து அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து அதில் மெயின் என்ன அப்படின்னா, இப்போ நான் சொன்ன ஒவ்வொன்றும் உள்ளே இருக்குது. நீங்கள் ஒவ்வொன்றா பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் முழுமையாக பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், இப்போ டிப்ளமோக்கு பிஎஸ்டிஎம் இருக்கா, டிப்ளமோக்கு பிஎஸ்டிஎம் கிடையாது ஃபஸ்ட்டு. என்ன என்ன அடுத்து என்ன அப்படின்னா, டிப்ளமோக்கு பிஎஸ்டிஎம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இடஒதுக்கீடு சரியாக ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அது அது வந்து செகண்டு. மூணு என்ன அப்படின்னா, போதுமான அனுபவம் இல்லாட்டி அவங்கள அவங்களுக்கு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதை ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணணும். லாஸ்ட் என்ன அப்படின்னா, கல்வி தகுதி. இதில் என்ன இருக்கு இருக்குன்னா கல்வி தகுதி இந்த மோட்டார் இன்ஸ்பெக்டருக்கு டிப்ளமோவில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கும் டிப்ளமோவில் ஆட்டோமொபைல் முடித்தவங்க மட்டும்தான் எலிஜிபிள்னு இருக்கே தவிர அதில் பிஇ சிவிலை பற்றி ஒரு வார்த்தை கூட அங்கே தரவே இல்லை. இதில் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட அறிவிப்பில் பிஇன்னு வார்த்தையே இல்லை. நம்ம தான் தான் நான் வீடியோ போட்டிருந்தோம். ஸோ வந்து இந்த தீர்ப்பில் என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம அதை தான் படித்தோம். இந்த தீர்ப்பில் என்ன இருக்குதுன்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இதில் மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் நூற்றி இருபத்தி ஒம்போதாம் பக்கத்தில் உள்ள இதுதான். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அறுபதா அறுபதாவது பேரா, அதில் ஆறு பின்னு போட்டு பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியான இந்த மோட்டார் இன்ஸ்பெக்டருடைய அறிவிக்கையில் என்ன இருக்குன்னா கல்வி இருக்குது. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா, தகுதி ஒன்று வந்து பத்தாவது பத்தாவது முடித்து டிப்ளமோ காலேஜில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கும் டிப்ளமோ ஆட்டோமொபைல் முடிச்சிருக்கணும், மூணு வருஷம் படிச்சிருக்கணும். ஓகேங்களா? பட்ட படிப்பு தான் டிப்ளமோ ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் அல்லது பட்டப்படிப்பு பட்டப்படிப்பு உள்ள இயந்திர பொறியியல் மூணு வருடம். ஸோ மாநில தொழில்நுட்ப வாரியத்தால் வழங்கப்படும் பின்வரும் ஏதாவது ஒன்று இருக்கும். Diploma in diploma automobile engineering மூணு வருட ப படிப்பு அல்லது பட்டப்படிப்பு உள்ளே இயந்திர பொறியியல் மூணு வருட மூணு வருட படிப்பு. இவ்வளவு தான் போட்டிருக்கு. அவங்க அவங்க தெளிவாக போட்டாங்க, மூணு வருடம் போட்டாங்க. அதுக்கு பிறகு என்ன அப்படின்னா கீழே பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பு. என்ன குறிப்பு அப்படின்னா இந்த பதவிக்கு இந்த பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்ட டிப்ளமோ தகுதியானது, நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்ட டிப்ளமோ தகுதியானது பத்தாவது பன்னெண்டாவது தேர்ச்சி பெற்ற பிறகு பெற்றிருக்க வேண்டும். புரிஞ்சு போச்சுங்களா? அடுத்து நிர்ணயிக்கப்பட்ட கல்வித் தகுதியில் தேர்ச்சி பெற்று அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். செகண்டு. தேர்டு என்ன அப்படின்னா இந்த தேர்வாளர் அறிவிக்கும் தேதியில் செல்லுபடியாகும் ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்க வேண்டும். முடிஞ்சுச்சு. லாஸ்ட் என்ன அப்படின்னா பரிந்துரைக்கப்பட்ட தகுதிக்கு சமமான தகுதியை கோரும் விண்ணப்பதாரர்கள் இந்த அறிவிப்பின் தேதிக்கு முன் வழங்கப்பட்ட ஜிஓ வடிவத்தில் தகுதிக்க தகுதிக்கான சமமான சான்றிதழ் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு இருக்காங்க. ஓகேங்களா? லாஸ்ட் என்ன அப்படின்னா நம்மளுடைய இதில் அறுபத்தி ஒன்றில் அறிவிப்பின் பிரிவு ஆறு பி, ஆறு பிங்கிறது என்ன தகுதி, அந்த அறிவிப்பின் பிரிவு ஆறு பி ஆய்வு செஞ்சாங்கன்னா விண்ணப்பதாரர் ஆட்டோமொபைல் அல்லது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் டிப்ளமோ தகுதி பெற்றிருக்க வேண்டும் இருக்கு. அப்படின்னு அர்த்தம், டிப்ளமோ தகுதி மட்டும்தான் பெற்றிருக்க வேண்டும். பெட்ரோல் மற்றும் டீசல் பொருத்தப்பட்ட வாகனங்களில் ஓராண்டு அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் மற்றும் இலகு ரக மோட்டார் வாகனம், கனரக பொருட்கள் மற்றும் பயிலரங்கம் பழுதுபார்க்கும் பணியை மேற்கொள்ள வேண்டும். ஆக அடுத்து பாருங்க, விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்க தகுதியுடையவராக இருப்பதற்கு மேலே உள்ள அனைத்து தகுதிகளும் அவசியம். மேலே வந்து பின்னே போடலை, என்ன போட்டிருக்கு அவங்க? டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் டிப்ளமோ ஆட்டோமொபைலாக இருக்கணும். ஸோ விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்க தகுதியுடையவராக இருப்பதற்கு மேலே உள்ள அனைத்து தகுதிகளையும் அவசியம் அவர்கள் அறிவிப்பின் தேதியில் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு இருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து நிறைய நிறைய சந்தேகங்கள் இருக்குது. இதில் பி இருக்கா இல்லையா, இது வருமா வராதான்னு. ஆனால் தீர்ப்பில் உள்ளதான் நான் நான் சொல்ல முடியும். அதில் இது அதில் இது மட்டும்தான் இருக்குது, வேறு ஒன்றும் இதில் கிடையாது.
லாஸ்ட்டில் ஜட்ஜு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பதினாலு போன ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி வெளியிடப்பட்ட இந்த அனௌன்ஸ்மெண்ட்டு மீண்டும் மீண்டும் வழக்கு போடப்பட்டு கணிசமான நேரம் கடந்து போச்சு. அதனால் அனுபவச் சான்றிதழ் உடைமை தொடர்பாக மேலே வழங்கப்பட்ட உத்தரவுகளுக்கு இணங்க காலக்கெடுவை தீர்மானிக்க வேண்டியது அவசியம் சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அடுத்து இந்த ஒவ்வொன்றா சொல் இது பூரா பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸுக்கு. அடுத்து என்னென்னா பிஎஸ்டிஎம் ஒவ்வொன்றுக்கா வந்து நம்மளுடைய ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸுக்கு தகுந்த மாதிரி இந்த இதை பற்றி அவங்க இது போட்டே வராங்க. அடுத்து என்ன அப்படின்னா, அனைத்து அதிகாரிகளையும் ஒருங்கிணைக்கும் நோக்கத்திற்காக மேற்கூறிய வழிகாட்டுதலுக்கு இணங்க டிஎன்பிஎஸ்சி ஒரு வாரத்திற்குள் ஒரு நோடல் அதிகாரியை நிர்ணயிக்க வேண்டும்னு. ஓகேங்களா? நிர்ணயித்து அவங்கள வந்து நெட்டில் அவங்க அந்த விவரத்தை வந்து வெளியிடணும். அதை வந்து மனுதாரர்கள், மேல்முறையீடு செய்பவர்கள், விண்ணப்பதாரர்கள் அவங்களுடைய புகார் ஆட்சேபனை இருந்தால் ப்ராப்பரான ஆதாரங்களோட போய் அவங்கள சமர்ப்பிக்கலாம். இந்த அதாவது திரும்ப கோர்ட்டுக்கு திரும்பியும் கோர்ட்டுக்கு போய் வழக்கு போட்டு போகாமல் இந்த தீர்ப்பின் சாராம்சம் என்ன, இது உண்மையா பொய்யா, இந்த தீர்ப்பு வந்து நமக்கு நம்ம சந்தேகங்கள் இருந்தாலோ இல்லை குறைகள் இருந்தாலோ இல்லை மேல்முறையீடு செய்யணுமோ ஏதாவது இருந்துன்னா நீங்கள் உங்களுக்கு ப்ராப்பரான ஆதாரத்தை கொண்டு போய் நீங்கள் இவரை போய் பார்த்து நீங்கள் முடிவு பண்ணலாம். இதுதான் பார்த்திங்கன்னா இங்கே உள்ளது. ஸோ பிஎஸ்டிஎம் எல்லாம் நீங்கள் வந்து ப்ராப்பராக நீங்கள் காட்டணும்னா காட்டலாம். இப்போ நான் லாஸ்ட் டைமு அந்த வீடியோவில் சொன்ன என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, டிப்ளமோ முடித்தவங்க மட்டும்தான் இதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு நான் நான் சொன்னேன் அப்படின்னு பிஇ முடித்தவங்க என்கிட்ட பேசுனாங்க. நம்மளே பார்த்தா இப்போ என்ன போட்டுருக்கு ஜட்ஜ்மெண்ட்டில், இது அதான் அவங்களுக்கு படித்து காமிச்சது. ஸோ உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் நீங்கள் போய் டிஎன்பிஎஸ்சி அப்பாயின்மெண்ட் பண்ண நோடல் ஆஃபீஸரை பார்த்து உங்களுடைய குறைகளை சொல்லுங்கள், அதை சால்வ் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டரை பொறுத்தவளவுக்கு அந்த இது வந்து பல வழக்குகள் இருக்குது. நான் பார்த்தேங்களா, இப்போ ஜட்ஜி சொ அவரே ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, வழக்கு மேலே வழக்கு போட்டு இவ்வளோ நாள் ஆகிப்போச்சு, இனிமேலும் வழக்கு போட வேணாம் தான் ஒரு ஆஃபீஸரை நிர்ணயம் பண்ணி உங்கள் குறைகளை நீ அங்கே நேராக பார்த்து பேசி முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முடிவெடுத்து அதை அடுத்து அந்த முடிவின்படி ஒரு ப்ராப்பரான ஒரு சும்மா போய் சொல்லக்கூடாது, அது ப்ராப்பர் ஆதாரம் வேணும். ஒரு முறையான ஆதாரத்தோடு போய் அவங்கள அணுகி அவங்களுடைய குறைகளை சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி குறைகள் இருந்தால் அதுக்கு அடுத்து உங்களுடைய எல்லா வழக்கங்களும் கிடப்பிறகு தான் நான் அவங்க அடுத்த ஸ்டெப் எடுப்பாங்க மோட்டார் இன்ஸ்பெக்டரில். அப்புறம் நினச்சி பண்ணி அப்புறம் லிஸ்ட்டை விடுவாங்க. இது வந்து இந்த எக்ஸாமுக்கு பிஇ தகுதியா, எம்இ தகுதியா, டிப்ளமோ தகுதியா, அது முடிவு வேண்டியது நம்ம இல்லை, கோர்ட்டு தான். கால்பர் பண்ணும்போது உள்ள ஒரே தகுதி டிப்ளமோ, த்ரீ இயர் டிப்ளமோ தான் இருக்குது.
ஸோ நாங்கள் பிஇ அப்ளை பண்ணிட்டோம், அதை வந்து பின்னால் அப்ளை பண்ணாங்க அப்படின்னா நம்ம வந்து பேப்பரில் வரத வர நம்ம நம்ம நம்பணும் அவசியம் இல்லை. நமக்கு டிஎன்பிஎஸ்சி சொன்னாங்களா, டிஎன்பிஎஸ்சியோடைய அஃபீஷியலாக நமக்கு என்ன என்ன பண்ணியிருக்காங்க? ஒரு எக்ஸாமுக்கு டிப்ளமோ அப்ளை பண்ணலாம், பிஇ அப்ளை பண்ணலாம், டிஎன்பிஎஸ்சி சொன்னோன்னு சொன்னால் ஓகே தான். ஆனால் ஆனால் வந்து என்ன இருக்குது, நோட்டிஃபிகேஷனில் ஒன்லி டிப்ளமோ தான் இருக்குது. ஸோ அதுதான் என்ன என்ன போட்டிருக்கு ஜட்மெண்ட்டில், இதை மட்டும்தான் பெற்றிருக்கணும்னு போட்டிருக்காங்க. மூன்று வருடம் டிப்ளமோவில் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படிப்பும், மூணு வருடம் டிப்ளமோவில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிப்பும் படிச்சிருக்கணும். அதே மாதிரி அதில் உள்ள அனுபவம் பெற்றிருக்கணும். இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க மேற்கூறிய தகுதிகளை கொண்டவர் தான் விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லும்போது எந்த அடிப்படையில் அதில் பிஇ வரவே இல்லை, அதை தான் நம்ம சொல்கிறோம். இதை நான் சொல்லலை, உள்ளதான் சொல்கிறோங்கிறத தான் உங்களுக்கு நான் மீண்டும் தெரிவிக்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதனால் இது இதுதான், அதனால தான் இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி இதுக்குன்னு தனியாக ஒரு நோடல் ஆஃபீஸரை அப்பாயின்மெண்ட் பண்ணி நெட்டில் விட்டுருக்காங்க. ஏதாவது உங்களுக்கு குறைகள் இருந்தாலோ சந்தேகங்கள் இருந்தாலோ இந்த வீடியோவை பார்க்குறவங்க நீங்கள் அதை ப்ராப்பராக எழுதி அதுக்குண்டான டாக்குமெண்ட்டை வச்சு நீங்கள் போய் அவங்கள போய் அவங்களுக்கு நீங்கள் லெட்டர் அனுப்புங்க, சப்மிட் பண்ணுங்கள். அதை பார்த்துட்டு அடுத்த கட்ட அடுத்த கட்டமாக இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருக்கு புதிய லிஸ்ட்டை வந்து அவங்க வெளியிடுவாங்க. ஏற்கனவே உள்ள லிஸ்ட்லாம் வந்து இனிமேல் வருமானு தெரியாது. ஸோ நியூ லிஸ்ட்டை வந்து அவங்க வெளியிடுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த வழக்குக்கு பிறகு ஆஃபீஸ் அப்பாயின் பண்ணுறாங்க, அப்போ அதுக்கு பிறகு திரும்ப அந்த வழக்கினுடைய தீர்ப்பு எல்லாம் பார்த்து திரும்ப ரிவைஸ்டு ரேங்க் லிஸ்ட் விட்டாங்களே ஏஇக்கு, அது மாதிரி திரும்ப ஒரு ரேங்க் லிஸ்ட் வெளியிடுவாங்க. அது அப்போ தான் தெரியும் பிஇ உள்ளே இருக்காங்களா இல்லை பிஇ இல்லையா இல்லை எல்லாமே கலந்துருக்காங்கன்னு தெரியும் நமக்கு. ஸோ அதை நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதனால் என்ன அங்கே இருக்கோ அதான் அதான் நான் சொல்கிறோம். நம்மளாம் ஒன்றும் தேவையில்லாமல் எதுவுமே சொல்லணும்னு நமக்கு அவசியம் இல்லை, நமக்கு அது தேவையும் இல்லை. அதனால் இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கிரேடு டூவுக்கு பல வழக்குகள் இருக்குது. அது மிக முக்கியமானது கல்வி தகுதி. நம்ம அதை பற்றி தான் பேசியிருந்தோம் போன வீடியோவில். அதை பற்றி இப்போ டீட்டெயிலாக வந்து அவங்ககிட்ட விளக்கியிருக்கேன். ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக உங்களுடைய நோடல் ஆஃபீஸர் இருக்காங்க மேம், அவங்ககிட்ட நீங்கள் போய் நீங்கள் நீங்கள் வந்து ப்ராப்பராக அதுக்கு உண்டான ப்ரூஃபை காமிச்சு நீங்கள் போய் அவங்கள மீட் பண்ணலாம். அதை அதை வச்சு தான் அடுத்ததுக்கு போவாங்க. அதுக்கு தான் இவங்க அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி, புரிஞ்சுங்களா? அதனால் நீங்கள் ஃப்ரீயாக இருங்க, உங்கள் சந்தேகங்களை அங்கே போய் கொடுங்க. அடுத்த நாள் நடக்குதுன்னு பார்ப்போம். டிஎன்பிஎஸ்சி ஒவ்வொன்றையும் ரெக்கா காமனாக நெட்டில் அஃபீஷியலாக பண்ண தான் போகிறாங்க. அப்போ நான் பார்த்துக்கிறலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. Thank you.